வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென் இந்திய பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டிருந்த நிகழ்வு முழுமையாக ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதியில் அரபு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் மீண்டும் ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா வரை மேற்கு நோக்கி முன்னேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூன் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கொடுக்கும் அளவிற்கு தீவிரமடைந்தும் மீண்டும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தீவிரம் குறையும், தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை ஜூன் பதினைந்தை விட ஜூன் பதினாறில் பதினாறாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை டெல்டா மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்கள், மேலும் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்கள், மத்திய மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் வரும் நாட்கள் தொடர்ந்து வெப்பச்சலன மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் எங்கும் மழைக்கு வாய்ப்பில்லை. மழை என்பது ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேறு எங்கும் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பில்லை. மேலும் கன்னியாகுமரி மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வேறு எங்கும் மழைக்கு வாய்ப்பில்லை. சென்னைக்கு மேற்கு உள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை. நாளை ஜூன் மாதம் பதினாறாம் தேதி தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் பதினாறாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பகுதியில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டம் கிழக்கு பகுதியில் அருப்புக்கோட்டை சுற்று வட்டாரங்களுக்கு அங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, திரு திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், மேலும் மதுராந்தகம், விழுப்புரம், தாம்பரம், வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே நாளை ஜூன் பதினாறாம் தேதி வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்கி காற்று பகுதி கிழக்கு பகுதியில் உள்ள இடங்களுக்கெல்லாம் கிழக்கு மத்திய மாவட்டங்கள், கிழக்கு கடற்கரையோர மா மாவட்டங்களுக்கும் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பதினாறாம் தேதி. ஜூன் பதினேழாம் தேதியும் தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் ஒதுக்கி ஒரு பரவலான மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஜூன் பதினேழாம் தேதியும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்து தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் இருபதாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் தொடர்ந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை வரும் நாட்கள் அனைத்து நாட்களும் சென்னைக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் பொள்ளாச்சிக்கு ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், தாராபுரம் தாராபுரம் வரை எட்டி பிடித்து சாரல் மழை முன்னேறி கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டங்களுக்கும் கிழக்கு பகுதி வரை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும், மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதுமே ஒரு நல்ல மழைப்பொழிவு ஜூன் இருபதாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரிக்கெல்லாம் வரும் நாட்கள் ஜூன் இருபதாம் தேதிக்கு பிறகு நல்ல மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் ஜூன் பதினாறாம் தேதி முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரித்து ஜூன் இருபதாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடைந்து வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலையும் தென் மாவட்டங்களுக்கு சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு வரும் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் வெயிலின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக அதிகபட்சம் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட கடல் ஓரங்கள் மத்திய மாவட்டங்களுக்கும் சற்று வெயில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் பெரிதாக மழை தீவிரம் அடைய வாய்ப்பில்லை. பெரும்பாலும் மேற்கு உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கு திரிகோணமலை தெற்கு பகுதி, அனுராதபுரம், அம்பாறை, மட்டக்களப்பு, ஹம்பாந்தோட்டை கிழக்கு பகுதி இந்த இடங்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை மேற்கு கிழக்கு கடற்கரையோர மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கு மாகாணங்களுக்கு தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் இடத்தில் எப்போதும் மழை வரும் நாட்கள் அனைத்து நாட்களும் மழை இருக்க வாய்ப்புள்ளது. ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். கிழக்கு மாகாணங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை தொடர்ந்து வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் ஜூன் இருபதாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்து உள் மாகாணங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் நிகழ்வு எதுவும் இல்லாவிட்டாலும் தொடர்ந்து தென்மேற்கு காற்று சற்று வலுவாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி, மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம். வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.